ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கிராண்ட் கென்யான். கிராண்ட் கென்யான்னா மிக மிக பெரிய பள்ளத்தாக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போது வேலினா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? வேலினா ரெண்டு மலை சேர்ற இடத்துல நடுவில் பெரிய பள்ளமாக இருக்கும் இல்லையா, அது பள்ளத்தாக்கு. கென்யான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பள்ளத்தாக்கு கடியில் ஒரு ஆறோ இல்லை நதியோ ஓடிட்டுருக்கும், அதுக்கு பேர் தான் கேன்யான். இப்போ நம்ம பார்க்க போகிற கிராண்ட் கென்யான் கடியில் ஒரு நதி ஓடிட்டுருக்கு. நம்ம எல்லா வீடியோவில் இருக்கிற அதே நதி தான், கொலரேடோ ரிவர் தான் அந்த கிராண்ட் கென்யான் கடியிலையும் ஓடிட்டுருக்கு. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகான வியூஸ், அதுக்கப்புறம் அதை பற்றி சில தகவல்களும் நான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். கிராண்ட் கென்யானில் நிறைய ஹாலிவுட் மூவிஸ் எடுத்திருக்காங்க, நம்ம இந்தியன் மூவிஸும் எடுத்திருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஸோ நம்ம உலக அழகியும் ஆண் அழகனும் ஆடின அதே ஸ்பாட்டை தான் போய் பார்க்க போகிறோம். அங்கே போகிறதுக்கு 9 ஹவர்ஸ் ஆகும் எங்கள் வீட்டிலேருந்து. ஸோ கண்டினியூஸாக 9 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ண முடியாது, நடுவில் பிரேக் வேறு விடணும். அதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா 7 ஹவர்ஸில் டாலன் ஸ்ப்ரிங்ஸ் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே booking.comல ஒரு வீடை புக் பண்ணிட்டோம். வீடுன்னா வக்கேஷன் ஹோம் மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும், கிச்சனும் இருக்கும், அதில் கேஸ் ஸ்டவ் இருந்தது, அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ அந்த வீடே நாங்கள் புக் பண்ணிட்டோம். இங்கேருந்து நாங்கள் போகும்போதே எல்லா ஐட்டம்ஸும் எடுத்துகிட்டு போயிட்டோம். குழந்தைங்களுக்கு இட்லி மாவு, காய்கறி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ இதான் அந்த வீடு, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருந்தது இந்த வீட்டில். ஸோ இங்கே போய் நைட் ஸ்டே பண்ணிவிட்டு தேவையானதெல்லாம் நைட்டு நாங்கள் சமைச்சு வச்சிட்டோம். ஸோ காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். டாலன் ஸ்ப்ரிங்ஸ் ரொம்பவே சின்ன ஊர். டாலன் ஸ்ப்ரிங்ஸ்லேருந்து கிராண்ட் கென்யான் போகிறதுக்கு 45 மைல்ஸ் போகணும். பட் இதுதான் லாஸ்ட் ஊர், இதுக்கப்புறம் ஊரே கிடையாது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 அமெரிக்கன் ஷாப்ஸ் இருக்குது, அப்புறம் மெக்சிகன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. நம்ம சாப்பிட்ற மாதிரி இங்கே எதுவும் கிடைக்காது. அதனால தான் நாங்கள் எல்லாமே ப்ரிப்பேர்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். கிராண்ட் கென்யான் அரிசோனா அப்படின்ற யூஎஸ் ஸ்டேட்டில் தான் இருக்குது. அரிசோனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டெசர்ட் தாங்க. அங்கே இருக்கிற செடி மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கத்தாழை செடி, சப்பாத்தி கள்ளி அப்படி தான் வளர்ந்துருக்கு.
ஸோ இந்த செடியை பார்த்தீங்கன்னா இது வந்து ஜோசுவா ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இருக்கிறது ஜோஷ்வா ட்ரீ நேஷ்னல் பார்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த ட்ரீ தான் நிறைய வளர்ந்துருக்கும். இதுவும் வந்து கத்தாழை செடி, சப்பாத்தி களி மாதிரி ஒரு முள்செடி வகையை சேர்ந்தது தான். தண்ணி இல்லாத பாலைவனத்தில் வளர்றது. ஸோ இங்கே நிறையா ஹைக்கிங்ஸ், ட்ரையல்ஸ் எல்லாம் போகிறாங்க. ட்ரையல்னால் என்னென்னா, இந்த அட்வென்ச்சர் போவாங்க இல்லையா, காட்டு பாதையில் ஒத்தையடி பாதையில் நடந்து போவாங்கள்ல, அந்த மாதிரி ஆட்களுக்காகவே கவர்மெண்ட் வந்து ஒரு பாதை உருவாக்கி வச்சுருப்பாங்க காட்டில். அதுக்கு பேர் தான் ட்ரையல் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ட்ரையல் அப்படி ட்ரையல் அப்படின்னு எழுதி வச்சுருக்கோம். ஸோ அந்த பாதை வழியாக நம்ம நடந்து எங்கே போகணுமோ போய்க்கலாம். ஸோ அங்கே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கேம்பிங் பண்ணுவாங்க, நைட் ஸ்டே பண்ணுவாங்க, சன்செட்டு, சன்ரைஸ் அந்த வியூஸ்லாம் பார்ப்பாங்க. அப்புறம் நைட்டு ஸ்டார் கேசிங் பண்ணுவாங்க. நட்சத்திரம்லாம் ரொம்ப அழகாக தெரியும். அதெல்லாம் பார்க்குறதுக்காக வரவங்களுக்காக உருவாக்கப்படுறது தான் இந்த ட்ரையல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரவுண்ட் அப் ட்ரையல் பார்த்தீங்கன்னா மினிமம் 4 மைல்ஸ் இருக்கும். 4 மைல்ஸ்னால் கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் வரும். அதாவது ரவுண்ட் ட்ரிப்பு போயிட்டு திருப்பி அதே இடத்துக்கு வர்றது. அதுக்கு ஒன் டே ஃபுல்லாக டைம் ஆகும். பட் நம்மளோட பிளானே வேறு. அதனால நம்ம ட்ரையல்லாம் போகாமல் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியிலேருந்தே அந்த ஜோஷுவா ட்ரீயை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, கிராண்ட் கென்யான் யூஎஸில் இருக்குது, ஆனால் யூஎஸ் கவர்மெண்ட்டோடது கிடையாது. ஷாக்கிங்காக இருக்கு இல்லையா? கிராண்ட் கென்யான் வந்து ஒரு பழங்குடி மக்களோட இடம். அந்த பழங்குடி மக்கள் தான் இன்ன வரைக்கும் அந்த கிராண்ட் கென்யானோட சொந்தக்காரவங்களாக இருந்துட்டு வராங்க. அந்த நிலப்பகுதி அவங்களுக்கு தான் சொந்தம். யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு அதில் ஒரு பைசா கூட சம்மந்தம் கிடையாது. நம்ம போயிட்டுருக்கிறது கிராண்ட் கென்யான் வெஸ்ட்டு. கிராண்ட் கென்யான்லேயே நார்த், சவுத், ஈஸ்ட், வெஸ்ட் அப்படின்னு 4 இருக்குது. ரொம்ப ரொம்ப பெரிய நிலப்பரப்பு அது. ஆல்மோஸ்ட் ஒரு 2000 ஏக்கர்ஸ்க்கு மேலே இருக்கும். அது ஃபுல்லாக நம்மளால் ஒரே நாளில் பார்க்க முடியாது. ஸோ நாங்கள் வெஸ்ட்டு மட்டும்தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். நார்த்து போகணுன்னா 3 ஹவர்ஸ் ஜேர்னி ஆகும்.
ஆல்ரெடி நாங்கள் 7 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். ஸோ இன்னொரு 3 ஹவர்ஸ்னால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெஸ்ட்டு தான் போகிறோம். அங்கே போகிறதுக்கு ஒரே ஒரு ரோடு மட்டும்தான் இருக்குது. அந்த ரோட்லேயும் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் போஸ்ட்டோ டிரான்ஸ்ஃபார்மரோ எலக்ட்ரிசிட்டி வயர்ஸோ எதுவுமே நாங்கள் பார்க்கல. ஸோ உள்ள கரண்ட் எல்லாமே அவங்களே தான் ஜென்ரேட் பண்ணிக்கிறாங்க போல். தண்ணி மட்டும் வெளியிலேருந்து எடுத்துகிட்டு போகிறதா சொல்கிறாங்க. ஸோ கிராண்ட் கென்யான் வந்துட்டோம். இங்கே இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா வாலப்பை, ஹவாசுப்பை, அப்புறம் பை பை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 விதமான பழங்குடி மக்கள் தான் அங்கே இருக்காங்க. இன்னும் அங்கே இருக்காங்க. நம்மளால் அவங்க வீடு அதெல்லாம் உள்ளே போய் பார்க்க முடியாது. அவங்க அலோவ் பண்ணுற இடத்த மட்டும்தான் நம்ம போய் சுற்றி பார்க்க முடியும். ஸோ நம்ம வந்துட்டோம். எல்லா நேஷ்னல் பார்க் மாதிரியும் இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். என்ட்ரன்ஸ் ஃபீ எடுக்கணும், டிக்கெட் எடுக்கணும். அங்கே போய் ஆன் the ஸ்பாட்டில் டிக்கெட் வாங்குறத விட முன்னமே ஆன்லைனில் டிக்கெட் வாங்கிக்கிறது பெட்டர். நாங்களும் வாங்கிட்டோம். 3 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டிக்கெட் கிடையாது, ஃப்ரீ. ஸோ டிக்கெட் பார்த்தீங்கன்னா அங்கேயே helicopter ride, zipline adventure, water rafting எல்லாமே இருக்குது. ஸோ அதுவும் நம்ம சேர்த்து வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டிக்கெட்டு டிஃபர் ஆகும். இங்கேருந்து லாஸ் வேகாஸ் ரொம்ப பக்கம். ஸோ அங்கேருந்து டைரக்ட் ஃப்ளைட் டூர் கொடுக்குறாங்க, ஹெலிகாப்டர் டூரும் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம முன்னமே டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெஹிக்கிள்ஸ் உள்ளே அலௌட் கிடையாது. பார்க்கிங் ஏரியாவில் நம்ம காரை பார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வேணுன்ற திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேயே ஒரு ஷட்டில், அதாவது பஸ்ஸு வச்சுருப்பாங்க. அந்த பஸ்ஸில் நம்ம ஏறிக்கணும். அவங்க ஒவ்வொரு பாயிண்ட்லேயா ஸ்டாப் பண்ணுவாங்க. அங்கே இறங்கி இறங்கி ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்த்துட்டு திருப்பி அதே பஸ் வரும்போது ஏறிக்கலாம். அவங்க நம்மளை கொண்டு வந்து ஃபுல்லாக முடிஞ்ச உடனே பார்க்கிங் ஏரியாலேயே விட்டுருவாங்க. பஸ்ஸில் ஏறின உடனே நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டாப் பார்த்திங்கன்னா ஈகிள் பாயிண்ட். இந்த இடத்துக்கு ஏன் ஈகிள் பாயிண்ட் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்றதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்க. வாழைப்பையோட கதை. ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு எரிகல் ஒன்று விழுந்துச்சாங்க. அதாவது வால் நட்சத்திரம். அந்த வால் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஐஸ் வால் நட்சத்திரமா. அந்த நட்சத்திரம் உருக ஆரம்பிச்சிச்சான். அதனால ஒரு வெள்ளம் வந்துருச்சான். வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய கழுகு வானத்தில் உயரமாக பறந்து வந்து கீழே இறங்கி இந்த வாழப்பை மக்கள் எல்லாத்தையும் அதோட முதுகில் ஏற்றிட்டு கிராண்ட் கென்யானோட ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டுச்சான். இறக்கி விட்ட உடனே வெள்ளம் வந்துருச்சாங்க. அப்படியே அந்த கழுகு அந்த இடத்துல கல்லா மாறி இன்னும் வரைக்கும் அங்கேயே இருக்கான். அதுக்கு பேர் தான் ஈகிள் பாயிண்ட்டு. நம்ம போனால் இப்போயும் அந்த கழுகு கல்லா மாறி இருக்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
ஈகிள் பாயிண்டில் இருக்கிற இன்னொரு அட்ராக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை வாக். இது நம்ம டிக்கெட்டோடையே கவர் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஹைட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4000 feet above the sea level. அங்கேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எம்பையர் ஸ்டேட்டு, துபாயில் இருக்கிற பில்டிங் எல்லாத்தையும் விட ஹைட்டில் இருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கை வாக் பிரிட்ஜ் மேலே நடக்கணும் அப்படின்னா நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அது உள்ளே என்ட்ராகும்போது கண்டிப்பாக ஷூஸ் போட்டிருக்கணும். அது மேலே அவங்க தர்ற சாக்ஸ் மாதிரி ஒன்று தருவாங்க, அதை போட்டுக்கணும். மொபைல் ஃபோன்ஸ், கேமராஸ், டேபு, எந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமோ, வாட்டர் பாட்டிலோ, நம்ம வச்சுருக்கிற பேக்கோ எதுவுமே அலௌட் கிடையாது. ஃபோட்டோ வேணும்னா அங்கேயே நிறைய கேமராமேன்ஸ் இருப்பாங்க, அவங்க நம்மளுக்கு ஃபோட்டோ எடுத்து தருவாங்க. But we have to pay them. $50 pay பண்ணால் 8 ஃபோட்டோஸ் எடுத்து தருவாங்க. அந்த ஃபோட்டோஸும் பிரிண்ட் போட்டு தரமாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருவாங்க, அதில் போய் நம்மளே டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம கொண்டு போகிற திங்ஸ் எல்லாமே அங்கேயே லாக்கர் இருக்கும். அந்த லாக்கரில் வச்சுட்டு லாக் பண்ணி சாவி நம்ம கையில் எடுத்துக்கலாம். போகிற வழியில் இந்த மியூசியம் இருந்தது. வாலப்பாய் மக்கள் உபயோகப்படுத்தின பொருட்கள்லாம் அதில் இருந்தது. அந்த பிரிட்ஜ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ், கண்ணாடியால் ஆனது. நடக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இங்கே போனீங்கன்னா அந்த ஸ்கைவாக் பிரிட்ஜில் நடந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது வியூலாம் அங்கேருந்து பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவை நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னா, இந்த ஸ்கைவாக் பில்டிங்லேயே தேர்ட் ஃப்ளோரில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட் உள்ளே போனால் வியூஸ் சூப்பராக இருக்குது. பட் நம்ம வந்து சும்மா உள்ளே போக முடியாது, அங்கே கண்டிப்பாக சாப்பிடணும். சாப்பிட்டா மட்டும்தான் அவங்க நம்மளை உள்ளே விடுறாங்க. சும்மா ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டால் உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது ஒரு மெக்சிகன் ரெஸ்டாரண்ட். சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு $25 ஆகுது. கிட்ஸ் மீல் ஆப்ஷனும் இருக்குது. பட் எதுவும் சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஒன்லி இந்த ஃபோட்டோஸ்க்காக தான் அங்கே போனோம். ஸோ இது அந்த டிஜிட்டல் கேமராஸ் வச்சுக்கிறவங்க எடுத்து கொடுத்த ஃபோட்டோ.
ஸ்கைவாக் அப்புறம் அங்கேயே இன்னொரு இடம் இருக்குது. இந்த வாலப்பை மக்களோட வீடு சாம்பிள் அங்கே செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். அங்கங்கே பிக்னிக் ஸ்பாட்ஸும் வச்சுருக்காங்க ஷேட்ஸோட. ஸோ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற சாப்பாடை இந்த ஷேட்ஸ் அடியில் உட்காந்து சாப்பிட்லாம். இல்லைன்னா இங்கேயே ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கேயும் நம்ம வாங்கி சாப்பிட்லாம். ஈகிள் பாயிண்ட்க்கு ரைட் ஆப்போசிட்டில் இந்த வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அவங்களோட வீடெல்லாம் நம்மளுக்கு தெரியும். நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இந்த வீடு பார்த்தா இப்போ கட்டின மாதிரி தான் இருக்குது. இது பழசு மாதிரி தெரியல, வச்சுருக்காங்க, பார்ப்போம். இங்கே இவ்வளோ தான். அடுத்து நம்ம ஹாப் ஆன் ஹாப் ஆஃப் ஷட்டிலில் ஏறி நெக்ஸ்ட் அட்ராக்ஷன் போயிட்டோம். அதோட பேர் பார்த்திங்கன்னா குவானோ பாயிண்ட். குவானோனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவைகளோட எச்சத்தால் உருவாகிற உரம். அந்த உரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததான். அதை நம்ம செடிகளுக்கு போட்டால் ரொம்ப நல்லா வளருமா. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த கொலரடோ நதியில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் படகுல போயிட்டு இருந்தாராம். அப்போ படகை நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது அவருக்கு ஏதோ ஸ்மெல் அடிச்சிருக்கு ஒரு குகைக்குள்ளேருந்து. அந்த குகைக்குள்ளே போய் பார்த்தா வௌவால்கள் நிறைய இருந்திருக்கு. இந்த வௌவால்களோட எச்சம் அந்த இடத்துல விழுந்து விழுந்து அது ஒரு படிமமாகவே மாறியிருக்கு. ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படின்னு அந்த இடத்துல ஒரு சுரங்கம் மாதிரி தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் ஏதோ பிளைன் கிராஷ் ஆகி கேபிள் கட் ஆகிட்டதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த வேலையும் நடக்கலை. அந்த மைனை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அது வெறும் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மட்டும்தான் இருக்குது. இந்த இடம் இயற்கையோட ஒரு அதிசயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உலகத்தோட 7வது அதிசயமாக இதை வச்சுருக்காங்க இப்போது. இந்த இடத்தோட வயசு பார்த்திங்கன்னா 200 கோடி, நம்பவே முடியல இல்லையா? 200 கோடி வயசாகுது இந்த இடத்துக்கு. அதுக்கு முன்னாடி இந்த இடம் கடலுக்கு அடியில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பூகம்பம் வந்திருக்கு, எரிமலை வெடிச்சிருக்கு. அதீத வெப்பத்தாலையும் அதீத அழுத்தத்தாலையும் நிறைய லேயர் லேயராக ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த மலையோட கீழே பார்த்தீங்கன்னா வேறு கலரில் இருக்கும், மேலே ஏற ஏற ரெட் கலரில் நம்மளுக்கு தெரியுது. ஸோ இது வந்து one of the wonders of the வேர்ல்டுங்க. இயற்கை தாயோட அருமையான படைப்பு. உலகம் தோன்ற காலத்துலேருந்தே பார்த்திங்கன்னா மனிதர்கள் நதிக்கரையில் தான் நாகரிகம் வளர்த்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த கொலரடோ நதிக்கரையிலையும் மனிதர்கள் இருந்திருக்காங்க. 10,000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்த கடந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மனிதர்கள் நாடோடிகளாக சுற்றி திரிந்த காலத்திலேயே இந்த இடத்துக்கு வந்து அவங்க தங்கி இருந்துட்டு போனதுக்கான அடையாளங்களும் அகழ்வாராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கேயும் ஹைக்கிங்ஸ், ட்ரையல்ஸ் எல்லாமே இருக்குது. பட் நாம் அதுக்கெல்லாம் போகல. நம்ம ஜஸ்ட்டு வியூ பாயிண்ட் மட்டும் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்க்குறதுக்காக கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாலப்பை பாயிண்ட்டு. இந்த வாலப்பை மக்களோட பண்பாடு, கலாச்சாரம், அவங்க செஞ்ச கைவினை பொருட்கள் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி அங்கே நிறையா ஷாப்ஸ் வச்சுருந்தாங்க, மியூசியம் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் போன நேரம் அது எல்லாமே க்ளோஸாக இருந்தது, அது ஏன்னு தெரியல. ஸோ இதுதான் லாஸ்ட் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கிங் வந்து கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், both positive and negative sides. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டேக் கேர், பை பாய்.